ஒரு ஆசிரமத்துக்கு போவீங்க, பத்து வருஷமா டிவோட்டியா இருப்பீங்க. அப்புறம் அவர் சரியில்லைங்கிறத அப்புறம் தான் கண்டுபிடிப்பீங்க. வாங்க வெளியே வந்துடுவீங்க. அப்புறம் இன்னொரு ஆசிரமம் போவீங்க, திரும்பி வருவீங்க. பார்த்தா ரொம்ப சே பத்து வருஷம் வேஸ்ட்டுங்க, அந்த ஆசிரமம் போனங்க, அந்த சாமியார்கிட்ட டிவோட்டியா இருந்தாங்க, அஞ்சு வருஷங்க, சி எனக்கே இப்போ அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்லாதீங்க. நல்லா கவனிங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். யாரெல்லாம் ஒரு ஆசிரமத்துக்கு போறீங்களோ, ஒரு சாமியார் குருநாதர் மொட்டை அடிச்சு கூப்பிட்டு உட்கார வச்சு ஏதோ பண்றாருன்னு வச்சுங்களேன், ஒரு மூணு வருஷம் கழிச்சு பாருங்களேன், அங்கிருந்து வெளியே வருவாங்க. கேட்டா அங்க சரியில்லை அப்படிம்பாங்க. நான் கேட்கிறேன், முதல்ல போகும்போதே சரியில்லை என்று தெரியவில்லையா? புரிஞ்சுக்குங்க, முதல்ல அறிவு கம்மியா இருந்திருக்கு. அந்த ஆசிரமத்துக்கு போயிருக்கீங்க, அங்க போய் தான் அறிவு வளர்த்திருக்கீங்க, அங்கெல்லாம் பார்த்துருக்கீங்க, சிந்திக்கிறீங்க, யோகா பண்ண டைம் கொடுத்துருக்காங்க, எல்லாம் சிந்திச்சு அந்த ஆசிரமே தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு அறிவை கொடுத்ததே அந்த ஆசிரமம் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எப்பவுமே அப்படிதான். ஒரு மனைவி கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, அந்த மனைவி டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, கடுப்பேத்தி இருப்பாங்க, மோசமான ஒரு பஜாரியா இருந்திருப்பாங்க, இல்லை ஒரு கணவர் மோசமான ஆளா இருந்திருப்பாரு. பத்து வருஷம் வாழ்க்கை வேஸ்ட் போன்னு நினைக்காதீங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, உங்க உங்களுடைய திறமையை வளர்த்தி கொடுத்துருக்காங்க. இனிமேல் அந்த மாதிரி ஆளுட்ட மாட்டாம இருக்கிற ஒரு பிசினஸ் பார்ட்னர் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. வெளியே வந்து பத்து வருஷம் வேஸ்ட்னு சொல்லாதீங்க. அந்த பத்து வருஷத்தில் உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்து புரிய வைத்ததால் தான் இன்னும் ஒரு ஐம்பது வருடத்திற்கு யாரிடமும் ஏமாறாமல் வாழப் போகிறீர்கள். எல்லாமே பாசிட்டிவா எடுத்துக்கணுங்க. வாழ்க்கை இப்படிதாங்க இருக்கும். ஒரு வினாடிங்க, ஒரு வினாடியில் யார் வேண்டுமானாலும் இறக்கலாம். என்ன கேட்டா, ஓஹோ நமக்கு வச்சிருந்த அஞ்சு கோடி போயிருச்சா? இந்த ஆன்மீகம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அஞ்சு கோடி வச்சிருந்தேன், நேற்று ஷேர் மார்க்கெட்ல லாஸ் ஆயிருச்சு, ஓகே அடுத்து என்ன பண்ணலாம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்க. வாழ்க்கை இப்படிதான் இருக்கும்னு தெரிஞ்சவங்க அவ்வளவுதான், அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிப்பாங்க.